ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஓரியோ வச்சு கேக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுக்கு நம்ம தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓரியோ பாக்கெட், பிஸ்கட் பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் பால் தேவையான அளவு, அப்புறம் பேக்கிங் பவுட்ரு 1/4 டீஸ்பூன், ஒரு பாக்கெட் டெய்ரி மில்க் குட்டி பாக்கெட் எடுத்திருக்கேன். ஓரியோ பிஸ்கட்டை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற க்ரீமை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஓரியோ பிஸ்கட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, உடச்சி போட்டுக்கோங்க. அப்புறம் மிக்சியில் வந்து அதை தூள் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு தேவையான அளவு பால் விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அதாவது வந்து நல்லா திக்னஸாக இருக்கணும்.
அதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவு இருக்கணும். நான் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் இதில் யூஸ் பண்ணி கலக்கி விடுறேன். இதே மாதிரி நீங்கள் ஈனோ யூஸ் பண்ணியும் இதே மாதிரி ப்ளஃபியான கேக்கை நீங்கள் வீட்டில் தயார் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி அழகாக கிடைக்கும். இப்போ நீங்கள் சாக்லேட்டில் கொஞ்சமாக மில்க் ஊற்றி இதை மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், அதோட ஸ்ட்ரெச்சர் ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மில்க்கு விட்டு நீங்கள் கொஞ்சம் மெல்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஓவன் இல்லாமல் பண்ணுறனால ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விட்டுருக்கேன். அப்புறம் நம்ம செஞ்சு வச்ச
ஓரியோ மிக்சரை நம்ம இதில் ஊற்றுறோம். ஊற்றி நல்லா டேப் பண்ணி விடுங்க. அதில் உள்ள ஏர் பபுள்ஸ்லாம் வெளியே போகணும். அப்புறம் நான் டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைன்னா அதை போட்டுக்கோங்க, இல்லைன்னா எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் நான் என்னோடய கேக்கை இதை உள்ளே வச்சுட்டு எனக்கு கரெக்டாக 25 மினிட்ஸ் ஆச்சு. உங்களுக்கு எவ்வளவு நேரம் பத்துன்னு பார்த்துக்கோங்க. கத்தியில் ஒட்டாமல் அழகாக வந்தது. இப்போது கத்தியை வச்சு நான் லைட்டாக ரிமூவ் பண்ணி விடுறேன். நல்ல ப்ளஃபியான கேக்குங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அதோட கலரும் அதோட ஸ்ட்ரக்சரும் ரொம்ப அழகாக இருந்தது. சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நீங்கள் அந்த கேக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச சாக்லேட் சிரப்பை அப்ளை பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு எந்த குழந்தைக்குமே சாக்லேட் பிடிக்காத குழந்தைகள் இருக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து அதிகப்படியாகவே விட்டுக்கோங்க. விட்டுட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு மேலே நான் டெக்கரேஷனுக்காண்டி ப்ரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் நட்ஸு வேணாலும் கட் பண்ணி போட்டிருக்கலாம். பார்க்கவே என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன். நல்லா ப்ளஃபியாக இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நீங்கள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.